இலங்கை மின்சார சபையில் சுமார் 130 பொறியியலாளர்கள் அண்மை காலமாக சேவையிலிருந்து விலகியுள்ளதாக தெரிய வருகிறது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் தொடர்பான குழு அல்லது கோப் குழுவில் இது தெரிய வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் மதுர விதானகேவினால் முன்வைக்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த இலங்கை மின்சார சபையின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் பாலித்த பெரேரா,
වැඩේ සමහර CEB එකෙන් පස් හය දෙනෙක් කෙන එක දැන් මොකද එහෙම ලෙකෝ එකට එක විදිහේ මොඩල් එකකුයි CEB එකට තව මොඩල් එකකුයි එහෙම තියෙනවද?
හියුමන් රිසෝස් භාවිතය පිළිබඳ සම්පූර්ණයෙන්ම ක්‍රියාවලිය රීවිසිට් කර යුතුව තියෙනවා. ප්‍රතිව්‍යුහකරණයත් එක්ක.
பொறியியலாளர்களுக்கான 330 வெற்றிடங்கள் காணப்படுவதாக தெரிவித்தார். கடந்த வருடம் மற்றும் இவ்வருடம் முதல் 4 மாதங்களில் 130 பேர் ராஜினாமா செய்திருக்கின்றார்கள். ஓய்வு பெற்றவர்களை பணியில் சேர்க்காததால் 330 பொறியியலாளர்கள் பற்றாக்குறை உள்ளது என அவர் தெரிவித்தார். இதேவேளை AS மின் ஆலையை வாங்க முன்வந்த போது அதனை செய்யாமல் அவசரகால கொள்முதல் ஊடாக பல கோடி ரூபாய் மின்சார சபைக்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் கோப் குழுவின் விசாரணையின் போது தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.